தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழக பாரதிய ஜனதாவின் மாநில செயலாளர் Aswathaman சென்னையிலிருந்து உளுந்தூர்பேட்டைக்கு நேற்று குடும்பத்துடன் காரில் சென்றார். இன்று அதிகாலை 4.30 மணி அளவில் விழுப்புரம் அருகே உள்ள ஜானகிபுரம் மேம்பாலத்தில் கார் வந்து கொண்டிருந்தது. மேம்பாலத்தில் கார் இறங்கிய போது முன்னே சென்ற வேன் சடன் பிரேக் அடித்ததால் வேனின் பின்பக்கத்தில் மோதி விபத்தில் சிக்கியது. முன்பக்கம் முழுதும் சேதமாகி கண்ணாடி நொறுங்கியது. அஸ்வத்தாமனின் மகனுக்கு மட்டும் தலையில் லேசான காயம் ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக Aswathaman மற்றும் மற்றவர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். சிறிது நேரத்தில் காரின் முன்பக்கத்தில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். விபத்து குறித்து விழுப்புரம் தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர்.